இன்னைக்கு வணங்கான் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. சூர்யா இந்த ஆடியோ லான்ச்ல கலந்துக்கிட்டாரு. அங்க அவர் என்ன பேசியிருக்காருன்னா, டூ தௌசண்ட்ல நெய்க்காரன்பட்டியில ஷூட்டிங் அப்போ ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோன் காலுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையில எல்லாமே மாறிடுச்சு. சேது படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்படி ஒரு நடிகர் நடிக்க முடியுமா, இப்படி ஒரு இயக்குனர் இயக்க முடியுமான்னு நூறு நாள் எனக்குள்ள சேது படத்தோட தாக்கம் இருந்துச்சு. அடுத்த படத்தை உன்ன வச்சு பண்றேன்னு சொன்ன பாலா சார் வார்த்தை எல்லாத்தையும் மாத்துச்சு. பிதாமகன் ஷூட்டிங்ல பாலா சார் கூட ஒவ்வொரு நாளும் பல விஷயங்களை கவனிச்சேன். டூ தௌசண்ட்ல எனக்கு ஒரு ஃபோன் வரலன்னா இந்த வாழ்க்கை எனக்கு கிடையாது. நந்தா பார்த்துட்டு ஜிவிஎம் காக்க காக்க படத்துக்கு கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட சஞ்சய் ராமசாமி இங்க இருக்காருன்னு முருகதாஸ் கூப்பிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் பாலா அண்ணன் தான். வணங்கான் மிக முக்கியமான படமா இருக்கும். உறவுகளுக்கு பாலா அண்ணன் மதிப்பு கொடுப்பாரு. அவங்களோட அறம், கோபம்னு பல விஷயங்களை அண்ணன் படத்துல பார்க்கலாம். அண்ணன் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, ஒரு உறவு. நிரந்தரமான இந்த அண்ணன் தம்பி உறவை கொடுத்த அண்ணனுக்கு நன்றின்னு சூர்யா சொல்லியிருக்காரு.